அறுபத்து ஒன்பது சதவீதம் இட ஒதுக்கீட்டை உச்சநீதிமன்றம் ரத்து செய்துவிட்டால் அன்றைய தினமே திமுக ஆட்சி கலைந்துவிடும் என பாமக தலைவர் அன்புமணி தெரிவித்துள்ளார். சேலத்தில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், இடஒதுக்கீடு ரத்தானால் தமிழகம் முழுவதும் மிகப்பெரிய கலவரம் வெடித்து பதட்டமான சூழல் உருவாகும் என எச்சரிக்கை விடுத்தார்.
அதாவது திமுகவுக்கு சமூக நீதி சம்மந்தம் கிடையாது. மற்ற கட்சிகளை பத்தி நான் அதாவது அவங்களுக்கு சமூக நீதி உணர்வு இருந்ததுன்னா திமுகவை அவங்க வலியுறுத்தணும். வலியுறுத்தி இது வந்து வன்னியர் பிரச்சனை மட்டும் கிடையாது, இது தாழ்த்தப்பட்ட சமுதாயம் பிரச்சனையும் சரி. இப்போ இன்னொன்னு இது இதுல இன்னொரு இஷ்யூ என்னன்னா, இப்போ உச்ச நீதிமன்றத்துல அறுபத்தொன்பது விழுக்காடு இடஒதுக்கீடு வந்து ஆபத்து வந்துடுச்சு. இந்த வழக்கு உச்ச நீதிமன்றத்துல இருக்கு. அறுபத்தொன்பது விழுக்காடு இடஒதுக்கீடு எதிர்த்து ஒரு வழக்கு உச்ச நீதிமன்றத்துல இருக்கு. அதற்கு என்னைக்கு வேணா வரும், உச்ச நீதிமன்றத்துல வரும். வந்துருச்சுன்னா நிச்சயமா ரத்து பண்ணிடுவாங்க. அறுபத்தொன்பது விழுக்காடு ரத்து பண்ணிட்டாங்கன்னா அன்னைக்கே தமிழ் திமுக ஆட்சி கலைஞ்சிடும், உறுதியா கலைஞ்சிடும். ஏன்னா தமிழ்நாடு முழுவதும் மிகப்பெரிய கலவரமா பதட்டமா ஆயிடும். ஏன்னா இது வந்து இடஒதுக்கீடு சாதாரண இடஒதுக்கீடு கிடையாது, அறுபத்தொன்பது விழுக்காடு. இது வந்து கிட்டத்தட்ட ஐம்பது அறுபது வருஷமா நமக்கு அடுத்த அடுத்த போராட்டங்கள் மூலமா கிடைச்சிருக்குது. அதுல இதை எப்படி இது காப்பாற்றணும்னா ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தினாதான் காப்பாற்ற முடியும். காப்பாத்தி அது நியாயப்படி ஜஸ்டிஃபை பண்ண உச்ச நீதிமன்றத்துல பாரு இவ்வளவு பேர் இருக்கிறாங்க, அறுபத்தொன்பது விழுக்காட்டிற்கு மேல் தாழ்த்தப்பட்ட சமுதாயம், பழங்குடி மக்கள், மிகவும் பிற்படுத்த சமுதாயம், பிற்படுத்த சமுதாயம், சிறுபான்மை மக்கள் இருக்கிறாங்க அப்படின்னு நிரூபிச்சாதான் அறுபத்தொன்பது விழுக்காடு நம்ம நிலைநாட்ட முடியும். இல்ல நிரூபிக்கலைன்னா ரத்து பண்ணிடுவாங்க.